அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வாயில் வச்சோன்னா கரையக்கூடிய பாதுஷா தாங்க பண்ண போகிறோம். அவ்வளோ ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அதே கப்பை மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆங்காங்கே அந்த உப்பு நிற்கும். ஒரு கப் மைதாவுக்கு 1/4 கப் நெய். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு பிசைஞ்சுக்கிறலாம். ஏன்னா அந்த நெய் வந்து கையில் ஒட்டிக்கும். அதனால் நெய்யும் மைதாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக பிடிக்கையில் நமக்கு பிடிக்க வரணும். விட்டோன்னா இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தி பிசையக்கூடாது. மேலோட்டமாக இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சுக்கிறணும். நல்லா சாஃப்டான டோவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு 1 hour ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம சுகர் சிரப் தயார் பண்ணிடலாம். ஒரு கப் மைதா எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் சுகர், அரை கப் தண்ணி, கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறனால நல்லா கலர் கொடுக்கும். 1/2 டீஸ்பூன் கார்டமன் பவுடர். குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் வந்து எல்லோ ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கையில் சுகர் நல்லா கரையணும். கரைஞ்சி இந்த மாதிரி நொர நொறையாக வரப்போகையில் சிறு கம்பி பதம் வந்துருச்சா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். ஒரு கம்பி வந்து விடுற மாதிரி இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 1 hour ஆயிடுச்சு. டோ வந்து எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ பிரித்து பார்க்கையில் இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். இது கரெக்டான பதம். இந்த மாதிரியே பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. இப்போ சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம பாதுஷா தயார் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு லைட்டாக அந்த மாதிரி அழுத்திட்டு ஒரு ஹோல் போட்டுக்கிறலாம். பர்ஃபெக்டாக ரவுண்டாக வரணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லேயர் லேயராக இருந்தாலும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஹை ஹீட்டில் எண்ணெயை காய வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பாதுஷா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா உள்ளே வந்து நல்லா குக் ஆகணும். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் குக் ஆகணும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. செம்மையாக இருக்குங்க. கடையில் வாங்குறத விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தீபாவளி ஸ்பெஷலாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த கலர் கரெக்டாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்து நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு 10 நிமிஷம் சுகர் சிரப்பில் நல்லா அப்சர்வ் ஆகணும். நான் சொன்ன ஸ்டெப்பெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான பாதுஷா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளி ஸ்பெஷலாக சூப்பரான பாதுஷா நம்ம தயார் பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.